இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 453. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 610 554. சரிங்களா? 3/2/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 213 866. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நம்ம guessing நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நீங்கள் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், அதாவது கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, அது என்ன மாதிரியான யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப் நம்ம இதில் கொடுப்போங்க. ஸோ அந்த எம்சி guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதில் ஒரு அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோங்க. அதில் ஒரு 5 நம்பர் நான் உங்களை எடுக்க சொல்லியிருக்கேன். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எம்சி நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எம்சி நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறதுனால இது ரெண்டுமே ஈஸியாக பண்ணிக்கலாங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மிஷின் நம்பரும் சரி நீங்கள் பயன்படுத்தி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? டெய்லியும் 3D தட்டி தூக்கலான்னு சொல்லியிருக்கோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 8 வின்னிங் வாங்கிட்டேங்க. சரிங்களா? 8 ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். இதில் 15 நாள் நம்ம வீடியோ போடல. அப்போ பார்த்துக்கோங்க, அதில் ஒரு 5 வின்னிங்னா கூட நம்ம இப்போ ரெகுலராக கொடுக்குற மாதிரி 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா?
ஸோ இப்போ எந்த மாதிரி guessing கொடுத்தோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நிறைய நல்லா சூப்பரான guessing எடுத்து கொடுத்ததும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சிங்கிள் போர்டில் உங்களுக்கு சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 6ன்னு கொடுத்துருப்போம். தெரியுதுங்களா? 6 6ன்னு கொடுத்துருப்போம். இங்கே 3ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுக்கு பவர் அடிச்சிருக்கு. ஸோ டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8 6 6 இது மட்டும்தாங்க பவரில் போயிடுச்சு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேயும் சரி கடைசியாக கொடுக்கும்போதும் கூட சரி ஒரு 6ஆம் நம்பர் சொல்லியிருந்தோம். ஸோ மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் சொல்லியிருந்தோம், அது பவரில் போயிடுச்சு. ஸோ இதுலேருந்து தான் நம்ம 3D அமைன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம 300ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த 300ன்றது மிஷின் நம்பரில் வந்துருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. அதேமாரி 300 தவறுனுச்சுன்னா அடுத்தது 17 வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ 217ன்ற ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அது அன்சோல்டாக போயிடுச்சுங்க. நம்ம கொடுத்த எல்லா நம்பருமே வந்திருக்கு. அது இதில் எல்லாத்துலேயும் தவறுனா கூட நம்ம இங்கே நம்பர் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? 3 6 6. சரிங்களா? டேட்டா பிசி வின் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 5 6 6ன்னு கொடுத்துருந்தோங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் 6 6ன்னு கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் உங்களுக்கு தெரியும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணோன்னு. இன்று கடைசி நாளுங்க. சரிங்களா? இன்றே கடைசி நாள். நம்ம நாளையிலேருந்து வேறு ஒரு குரூப்பில் தான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த குரூப்பில் இருக்கவங்க அந்த குரூப்பை பார்த்து ஃபாலோ பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிங்கிள் போர்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0 2 5 8, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 4 7 1, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 1 8 7 9ன்னு கொடுத்துருக்குங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா எப்பயுமே நம்ம சொல்கிற ஃபஸ்ட்டு 3 நம்பர் இம்பார்ட்டண்டான நம்பருங்க. ஸோ மீண்டும் நேற்று ஒரு 0 3 கொடுத்துருந்தோம். ஸோ அது வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது சப்போர்ட் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு 4 2 4 7 ஃபஸ்ட்டு 3 நம்பர் மார்க் பண்ணுறேன். ஸோ சி போர்டில் நமக்கு அதிகப்படியான கணக்கில் மீண்டும் அந்த ஒரு 3ஆம் நம்பரே வருதுங்க. சரிங்களா? 0 3 பேட்டர்ன் வருது. 300 அடிச்சிருந்தாலும் அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சு அது ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பருக்கு 1. சரிங்களா? 8. ஸோ 4 அப்படின்றப்போ ஒரு 9ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இந்த மாதிரி தான் வருது. இதில் எல்லா நம்பருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நமக்கு இந்த ரவுண்ட் பண்ண நம்பர் அந்த பேர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நான் ஏபிபிசிஎஸ்லேயும் கொடுத்துருக்கேங்க. ஸோ இதில் ஒரு நம்பர் நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணால் மிஷின் நம்பரில் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம மாற்றிக்கலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம சிங்கிள் போர்டு நீங்கள் அதில் கொடுக்குற சிங்கிள் போர்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 21. சரிங்களா? 2 1 அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 58 48 44ங்க கண்ணு வச்சுக்கோங்க. 77 கண்ணு வச்சுக்கோங்க. 2 நாளாக கொடுத்துட்ருக்கோம். 90 03 இப்போ தான் சொல்லியிருந்தேன். 03 நேற்றும் கொடுத்துருக்கேன், இன்றைக்கும் கொடுத்துருக்கேன். 7 4 இப்போ தாங்க அடிச்சிருக்கேன். 4 7 7 4 எல்லாம் அடிச்சிருக்கு. பட் இருந்தாலும் கணக்கில் வருது, எடுத்து கொடுத்துருக்கோம். 6 4 இது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா 6ஆம் நம்பர் வந்தனால ஒரு 6ஆம் நம்பர் வந்தால் அது கூட 4ஆம் நம்பர் இல்லைன்னா 2ஆம் நம்பர் இந்த மாதிரி வரலாம். அதையும் எழுதுறேங்க நான் இங்கே. சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 98 6 6 மீண்டுமே வருது. சரிங்களா? 6 6 வருது. உங்களுக்கு அந்த 6 6 கணக்கில் செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஒரு 8 8 எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? திரும்ப ரிப்பீட் அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படியே வராது அப்படின்னா 8 8 எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 7 6 இதுலேருந்து கண்டிப்பாக ஆல் போர்டு எல்லா போர்டுமே பாஸ் ஆகுங்க. அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம ஆல் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய ரெக்வஸ்ட், என்னோடய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதனால தான் உங்கள்கிட்டையும் ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். ஏன்னா கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு ஒரு சப்போர்ட் மதிப்பளிக்கிற விதமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ இங்கே ஓடிட்டு இருக்கிறப்ப லைக் பட்டனை தட்டுறது தான், அதுவே பண்ண மாட்டுறாங்கன்றது தான் ஒரு வருத்தமாக இருக்குது. நம்ம இதை டெய்லியுமே சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நல்லா சொல்லுவாங்க. நம்ம விளக்கத்தோடையே சொல்கிறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு லைக் ஒன்று பண்ணி விடுங்க. சரிங்களா? அதில் நீங்கள் காசாக பணமாக தர போகிறதில்ல, ஜஸ்ட் லைக் தான் பண்ண போகிறீங்க. நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் நம்ம மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். நீங்கள் 10 வின்னிங் தான் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 2D தட்டி தூக்குறோம். அதுக்காகவாவது நீங்கள் லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் அது கண்டிப்பாக பயனுள்ளதாகவே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், அதாவது KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அதில் ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வேலையில் பிஸியாக இருந்தால் கூட அவங்க எடுத்து அதை பயன்படுத்திக்குவாங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த MC guessing குரூப்பில் சென்ட் பண்ணுற ஸ்க்ரீன்ஷாட்டையும் பயன்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிஸ்கஸ் பண்ணலாம் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஏன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்காங்க, இதில் தன் நம்பர் வருது, உனக்கு எந்த மாதிரி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டு நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது மூலியமாக ஈஸியாக அந்த 5 பேர் எடுத்துக்கலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணலாம். அந்த ஒரு ரீசனுக்காகவும் சொல்கிறோம். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தான் இதில் மிஷின் நம்பர் guessing குரூப் இதில் தான் எடுத்து கொடுப்போம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இன்றைய அது கடைசி நாள். சரிங்களா? 4ஆம் தேதி இன்னைக்கு MC guessing group close ஆயிரும். நாளைக்கு புது குரூப் தான் வரும். சரிங்களா? அந்த குரூப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ தெளிவாக கேட்டால் தான் எடுத்து பயன்படுத்திக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 7. சரிங்களா? 4 7, அது கூட நான் வந்து 8ஆம் நம்பர் போகிறேன் மீண்டும். சரிங்களா? இதுலேருந்து தான் நமக்கு 3D அமையணும். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர். அது கூட ஒரு 3 டிஜிட் அமைஞ்சால் இப்படி தான் வரும். இது எல்லாமே முக்கியமான நம்பர்ன்றப்ப நம்ம 3D miss பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துக்காக அடுத்த ஒரு 2 நம்பர் சப்போர்ட் கொடுத்துருக்கோம். இந்த 5 நம்பர்லேருந்து தான் கண்டிப்பாக வந்து நமக்கு வின்னிங் வரும். எப்பயுமே ஒரு டபுள்ஸ் வந்தால் ஒரு 0 வரும். அதுவும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே எழுதுறேன் பாருங்க.
சரிங்களா? மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஒரு டபுள்ஸ் மாதிரி வந்தாவே அடுத்த நாள் ஒரு 0 வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? நான் பல ட்ரிப்பு இப்போ சொல்லிட்டேன், மீண்டும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அது பாருங்கள், இம்பார்ட்டண்ட்டாக போடுறேன். ஸோ ஆல் போர்டில் ஒரு 0வை கொண்டு போங்க, 8 அல்லது 0 கொண்டு போங்க, நிறையா வாய்ப்பு இருக்குது. மேலேயும் நம்ம அதை கொடுத்துருக்கோம், 0 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது ஏ போர்ட்லேயே கொடுத்துருக்கோம். அதனால் அதுவும் கொஞ்சம் கவனத்தில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம். ஸோ ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 91 621ங்க. சரிங்களா? 91 621ன்ற ஒரு 5D number கொடுத்துருக்கோம். 621ன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர். இதை தாங்க 912ன்னு எழுதியிருக்கேன். சரிங்களா? இது ரெண்டு மேலேயும் கண்ணு வச்சுக்கோங்க. அங்கே நம்ம 1 2 கொடுத்துருக்கோம். உங்கள் வசதி தேவைன்னா 2 1 திருப்பி வச்சுக்கலாம். சரிங்களா? அங்கே மேலே இருக்கிறது எல்லாமே நம்ம ஃப்ரீ கெஸ்ஸிங்கில் நம்ம இந்த சேனலில் கொடுக்குறது எல்லாமே நீங்கள் திருப்பியும் வச்சுக்கணுங்க. அதேமாதிரி பாக்ஸா அது பாக்ஸா இது பாக்ஸான்னு கேட்காதீங்க. பாக்ஸும் போட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். அது ஒரு போர்டு மாற்றி கூட உட்காரலாம் அப்படின்றப்ப அதெல்லாம் பாக்ஸாகவே நீங்கள் நினச்சிக்கோங்க. அடுத்து 61 348ங்க. சரிங்களா? 348 858 இது மேலே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? 8 8 இல்லைன்னா 6 6 மீண்டும் வர மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. அதை விட்டால் 7 7 4 4ன்னு கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர்லாம் கண்டிப்பாக மாறலாம். மிஷின் நம்பர் ட்ரையலில் மாறலாம். நம்ம மிஷின் நம்பரோடு நிறுத்திக்குவோம். ஸோ அப்படின்றப்ப இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க இந்த நம்பருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 31 44, அதாவது 3 144 கொடுத்துக்கிறோம். 4 4 பேர் மேலே கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 908ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 911 418. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 4 1 பேர் நம்ம கொடுக்கல. வேணும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் எடுக்க சொல்கிறேன். இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயே உங்களுக்கு அமையும். அதுக்காக தான் வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறோம். 418 413. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 1 1 9 1 4 1 பார்த்தீங்கன்னா தெரியும், 9க்கு பவர் எடுத்துக்கிறோம். 1 1 பேரும் இங்கே வரும். எப்படி ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. மேலே விட்ட ஒரு 2 நம்பரில் இங்கே ஒரு 2 நம்பர் நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா 3Dலேயே இருக்குது. சரிங்களா? 3D நம்பர்ஸ்லேயே அது அமைஞ்சிருக்கு. அதுக்காக சொல்கிறேன். 0 1 564 64 நம்ம மேலே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஒரு ரம்மி நம்பர் மாதிரி இருக்குது, அதுவும் கண்ணு வச்சுக்கோங்க. ஸோ 8க்கு அப்படியே கட் நம்பர் 5, ஒரு 6 இறக்கி ஒரு 4 இறக்கலாங்க. ஸோ அதுவும் கண்ணு இருக்கட்டும். சரிங்களா? நான் வேறு நம்பரில் வேறு இதில் அண்டர்லைன் பண்ணுறேன் நான் இந்த நம்பர். ஸோ இந்த நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். இதுவும் ஒரு இந்த நம்பர் தான் நமக்கு ஃபாலோயிங் நம்பர் தான். அதேமாரி 656 மீண்டும் 6 6ன்னு வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான அமையலாங்க. இது 197 அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கும். சரிங்களா? 971ன்னு இருக்கும். அதனால் அது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. 318ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 318 813. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், 813. ஒரு 2 நாள் வீடியோ முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 7448ங்க. சரிங்களா? 448 4 4 பேர் மீண்டும் இங்கே வருது. 348 மேலே கொடுத்துருப்போம் டாப் மோஸ்ட் நம்பரில். இங்கே வந்தனால பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நம்பர் 487, அதை திருப்படிக்குன்னு சொன்னாங்களே நேற்று ரிசல்ட்டு, அந்த நம்பர் வந்திருக்கு, கண்ணு வச்சுக்கோங்க. 298. அதேமாதிரி 2604 604 486ங்க. சரிங்களா? அந்த 4 8 பேர் அதிகமாக வருது. சரிங்களா? மேலே கொடுத்துருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 577, சரிங்களா? 577 833ன்னு இருக்குது. இந்த 577 மேலே கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த 577 மேலே கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா 577 588 அதிகப்படியான கணக்கில் வருது. அதனால தான் நம்ம 7 8 கொண்டு போய் 0 கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? 0 கொண்டு வந்ததுக்கான காரணம் தான். அதுக்கு பவர் எடுத்தால் இந்த மாதிரி தாங்க அமையும். ரெண்டே நம்பர் தான் இருக்குது, சரிங்களா? 5 7 7ன்னு ஒரு நம்பரும் 8 5 8ன்னு இருக்குது, தெரியுதுங்களா? இல்லை, 7ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் டபுள்ஸ், அது கூட 5ஆம் நம்பர் தான் அதிகப்படியான மேட்ச் ஆகுது. அதனால தான் நான் வந்து 0 அல்லது 5 இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத அடித்து சொல்கிறேங்க, சரிங்களா? என்னோடய guessing இல் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் guessing இல் அந்த மாதிரி அமைஞ்சால் நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக டெய்லி நம்ம வீடியோ போடுவோம். நைட்லேயே கூட போட்டுடலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா MC guessing குரூப்பில் நாம் ஷேர் பண்ணக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, அதில் 5 பேர் எடுக்கணும். அதுக்கு வீடியோ தெளிவாக கேட்டால் தான் முடியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணால் தான் முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா MC number 2:50, அதாவது மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள guessing எடுத்து கொடுப்போம். அப்படி வர மிஷின் நம்பரை மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வீடியோவை தெளிவாக தான் கேட்கணும். இந்த மாதத்துக்கு 8 வின்னிங் வாங்கியிருக்கோம். நாளையிலேருந்து MC guessing group புதுசாக தான் ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.